ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணியும் வந்து நல்லா வந்து பிளானை போட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. அதுவும் வந்து மல்லி வந்து அழகாக வந்து ஃபைலை வந்து எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் பிங்க் கலர் ஃபைலை வந்து எடுத்துக்கிட்டு நேராக வந்து ஆட்டோ பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுறாங்க. அங்கே போனது வந்து பார்த்தீங்கன்னா மேடம் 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 வாங்க மேடம் வாங்க மேடம், நீங்கள் உங்களுக்காக தான் வந்து வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக்யூரிட்டி வந்து கூப்பிடவும், எனக்காக தான் வந்து வெயிட் பண்ணுறீங்களா, இது சொல்லி வச்ச மாதிரியே வந்து வெயிட் பண்ணுறீங்களே என்ன, அவர் தானே வந்து என்னை வந்து ஃபோன் பண்ணி வந்து கூப்பிட்டாரு, அதனால தான் நான் வந்து வந்திருக்கேன். ஆமாம் மேடம், சார் தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து கூப்பிட்டாரு, அதனால தான் வந்து உங்களை வந்து வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம செக்யூரிட்டி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காருங்க. சரி ஓகே, எங்கே இருக்கார் அவர், அவருக்கு கிட்ட வந்து ஃபைலை கொடுத்துட்டு வந்து நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நேராக வந்து விஜயோட ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. போன உடனே வந்து விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வாங்க உள்ளே வாங்க, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி மல்லியை பார்த்த உடனே வந்து நம்ம விஜய்க்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து தோணலைங்க. வாய் அடித்து போய் நின்ட்டார். எதுக்காக வந்து மல்லி வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து பார்த்துட்ருக்காரு. உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன மல்லி என்ன இவ்வளோ தூரம் எதுக்காக வந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தான் வந்து ஃபைலை வந்து விட்டுட்டு வந்துட்டீங்களே வீட்டில், அதை வந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்படி சொன்னதுமே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு, என்னது வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டுனா, ஆ அது வந்து வீட்டிலலாம் விட்டுட்டு வரலையே, நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேனே, யார் வந்து உன்னை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லி சொன்னது, பேசாமல் நானே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல, எதுக்கு இந்த டைமில் வந்து நீ வந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு சிரமமும் கிடையாது, உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன வந்து என்னால் முடியுமோ அந்த வேலையை வந்து செய்கிறதுக்கு தான் வந்து நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து விஜய் இருந்துட்டு, அப்படியெல்லாம் இல்லை, நான் தான் வந்து உங்கள்கிட்ட வந்து ரொம்ப கடுமையாக வந்து நடந்துக்கிட்டேன், எனக்கு அதுவே வந்து மன கஷ்டமாக இருக்குது, நான் வந்து ஒரு கண்ட்ரோலாக ஒரு குறிக்கோளாகவே வந்து இருந்துட்டேன், நீ என்ன இப்படி, வெண்பான்னா எப்படி, அன்னபூர்ணின்னா எப்படி, ரஞ்சிதான்னா எப்படி, ராஜேஸ்வரின்னா எப்படின்னு எல்லாருமே வந்து அவங்கவுங்க எப்படி எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி வந்து நான் வந்து நினச்சிக்கிட்டேன். ஆனால் நீ அதெல்லாம் வந்து உடச்சி எப்பயோ வந்து தூள் தூளாக வந்து ஆக்கிட்ட மல்லி, எனக்கு வந்து அதுவே வந்து ரொம்பவே வந்து சங்கடமாக இருக்குது உங்ககிட்ட வந்து முகத்தை கொடுத்து பேசவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாருங்க. விஜய் வந்து அப்படி சொன்னதுமே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு கஷ்டமும் கிடையாது, நான் வந்து யாருக்காக வந்து கஷ்டப்படுறேன், எல்லாமே வந்து உங்களுக்காக தான் வந்து கஷ்டப்படுறேன், அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த இடத்துலையும் வந்து பெருந்தன்மையாக வந்து நம்ம விஜய் வந்து விட்டு கொடுக்காம நம்ம மல்லி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எக்ஸ்ட்ரீம்லி உங்ககிட்ட வந்து சாரி கேட்குறேன். எக்ஸ்ட்ரீம்லின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ரொம்பவே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி வந்து கேட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, கேட்டது வந்து ரொம்பவே வந்து எனக்கு வந்து பர்சனலாக வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்லுவேன்.
சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாலே வந்து பயமாக இருக்குது. இந்த ராஜேஸ்வரி வந்து சும்மாவே வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து மல்லிக்கு வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து தெரிஞ்சிட்ருக்காங்க. அது மாதிரி தான் வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவளுக்கு எப்படியாச்சும் வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துட்டு அவளை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிக்கணும்டி ரா ரஞ்சிதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னதுமே வந்து என்ன பண்ண போகிறாங்க அடுத்து அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து யோசிக்க தோணுது. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து உட்காந்து யோசிச்சுட்ருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னபூர்ணியும் வந்து வராங்க. வந்ததும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சோறு தின்றதுக்கு வந்து வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டோம். நாங்கள் வந்து விஜய் வந்தால் வந்து வந்துக்கிறோம், நீங்கள் போய் வேணால் கொட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்பாவையும் வந்து அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. என்னது அவங்க வந்தால் தான் நீங்கள் வந்து சாப்பிட்ணுன்னா அப்போ நீ வந்து பட்னியாக தான் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு நக்கலாக வந்து பதில் பேசிட்டு கிளம்பிடுறாங்க அந்த இடத்துல இருந்து. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.